எல்லாரும் வேண்டிய ஆளு. நீ நிக்க கூடாது, நான் நிக்க கூடாதுன்னு சொன்னா அப்புறம்
ஜோராவா? ஹாய், ஹலோ, வணக்கம். நான் நடிகர் மீசை ராஜேந்திரன். நாம இப்போ எங்க இருக்கிறோம் அப்படின்னா தூத்துக்குடியில. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உயிர் மூச்சு கடந்த 30 நாட்களாக இந்த படம் படப்பிடிப்பு முடிந்து இன்றைக்கு நிறைவு நாள். இத வந்து பிராட்வே சுந்தர் அவர்கள் இயக்கியிருக்கிறார். ஜோரா பிலிம்ஸ் இதை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. நம்மளுடைய ஜோதிமணி அண்ணன் அவர்களும் மிஸ்ஸஸ் மெர்சி ஜோதிமணி அக்கா அவர்களும் இணைந்து இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துல இந்த ஊரோட மண்ணின் மைந்தர்னு சொல்லக்கூடாது, மண்ணின் பெண்குலம் தீபாக்கா இதுல வந்து முக்கியமான ஒரு கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிறாங்க. நானும் இந்த படத்துல நடிச்சிருக்கிறேன். நம்ம சீலன் மாமா, அப்புறம் வந்து சதீஷ் சாரு, அப்புறம் நம்ம அண்ணாச்சி செங்குட்டுவன், அப்புறம் நம்ம அண்ணாச்சி சிவசு, எல்லாருமே இந்த படத்துல வந்து நடிச்சிருக்கிறோம். மக்கள் இந்த படத்தை தியேட்டர்ல போய் பார்த்து ஆதரவு கொடுங்க. இன்றைக்கு நிறைவு நாள்ல நாங்க எல்லோரும் சேர்ந்து இந்த கேக்கை வெட்டி நாங்களே சாப்பிட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம். த்ரீ கட் பண்ணுங்க.